வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, நாம் நம்ம சேனலில் ஒவ்வொரு நாளும் பலதரப்பட்ட ஆன்மீக தகவல்கள், பரிகாரங்கள், அதற்கான பலன்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு தலைப்பை தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட தகவல்களும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க பார்க்கலாம். பிரகஸ்பதி என்று அழைக்கப்படும் குரு ஜோதிடத்தில் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்த கிரகமாகும். இது ஒரு மங்களகரமான கிரகம். குருவின் அருளால் அதிர்ஷ்டம் பலப்படுத்தப்பட்டு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குரு கிரகத்தின் நிலை மாறும்போதெல்லாம் மக்களின் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ஆகஸ்ட் மாதத்தில் குருவின் இரட்டை பெயர்ச்சி ஏற்படும். இதன் காரணமாக குரு கிரகத்தின் காரணமாக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் 2 முறை மாற்றம் ஏற்படும். வரும் ஆகஸ்ட் 13, 2025 அன்று காலை சரியாக 5:44 மணிக்கு குரு பகவான் புனர்பூசம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பெயர்ச்சி அடைவார். ஆகஸ்ட் 30, 2025 வரை புனர்பூசம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் குரு பகவான் இருப்பார். ஆகஸ்ட் 30 அன்று காலை 11:28 மணிக்கு புனர்பூசம் நட்சத்திரத்தின் இரண்டாவது பாதத்தில் குரு பெயர்ச்சி அடைவார். ஆகஸ்ட் மாதத்தில் மேஷம், கடகம் மற்றும் மீனராசிக்காரர்கள் குருவின் இரட்டை பயணத்தால் பயனடைய வாய்ப்புள்ளது. முதலாவதாக மேச ராசியினர் வேலை செய்பவர்களுக்கு சம்பள உயர்வு ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் நிதி நெருக்கடியில் இருந்து விடுவிப்பீர்கள். மாதத்தின் நடுப்பகுதி வரை ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்களுக்கு எந்த உடல்நல பிரச்சனையும் ஏற்படாது. ஆகஸ்ட் மாதத்தின் ஆரம்ப நாட்கள் உறவுகளை பொறுத்தவரை நன்றாக இருக்கும். பெண் நண்பர்களிடம் கவனமாக இருங்கள். உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்கள். கடகராசி அன்பர்களே, இந்த மாதம் வேலை மாற்றுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு பிடித்த இடத்தில் வேலை கிடைக்கும். சொந்தமாக தொழில் செய்பவர்கள் முதலீட்டால் பயனடைவார்கள். ஆகஸ்ட் மாதத்தின் கடைசி நாட்களில் பருவகால நோய்கள் உங்களை தொந்தரவு செய்தாலும் இதனால் பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. உங்கள் அன்புக்குரியவர்களுடன் நேரத்தை செலவிட உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, சொந்தமாக தொழில் செய்பவர்கள் முதலீட்டால் பயனடைவார்கள். இது தவிர புதிய கூட்டாண்மையால் லாபம் கிடைக்கும். தேவையற்ற செலவுகள் குறையும். ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டவர்களின் ஆரோக்கியம் சற்று மேம்படும். திருமணம் கைகூடி வரலாம். பேச்சில் மென்மை தேவை. உறவுகளுக்கு நேரம் ஒதுக்குங்கள். நன்றி, வணக்கம்.